சார், என் பேர் வந்து பிரசாத். நான் வெங்கடேஸ்வரா டூரிஸ்ட் சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட்னு சொல்லிட்டு ஒரு பஸ் ஆப்ரேட்டர். சுமார் இருபத்தி ரெண்டு வருஷமா நான் டிரான்ஸ்போர்ட் தொழில இருக்கேன். என்கிட்ட பணிபுரிஞ்ச ஜெயசித்ரான்ற ஒரு பொண்ணு வந்து கிட்டத்தட்ட பதினோரு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்பிக்கையின் பேர்ல அவங்க கிட்ட வந்து அக்கௌண்ட்ஸ், அட்மின் எல்லாமே அவங்க தான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் நான் என்ன நான் வந்து கொஞ்சம் அப்பா காலத்துல இருந்து இருந்ததுனால அவங்க கிட்ட கொஞ்சம் எல்லா பொறுப்பும் அவங்க கிட்ட நம்பி கொடுத்தேன். கடைசியில் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்க ஆபீஸ்ல இருந்து ஒவ்வொரு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது டிரைவர் என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டிரைவருங்கிட்ட மாத்தி மாத்தி தப்பு கணக்கெல்லாம் போட்டு போட்டு ரொம்ப அமௌண்ட் கிடந்த ரொம்ப கிட்ட நான் செக் பண்ணும்போது ஒரு முப்பது லட்சம் தான் வந்தது. ஆனா அதுக்கு மேலதான் இருக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா அவன் ஒவ்வொரு டிரைவர் பேர்லயும் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் சேலரி போற டிரைவருக்கு முப்பதாயிரம் போட்டு, அதுவும் இல்லாம அந்த காசை வந்து இவங்களே ரிட்டர்ன் பண்ணி இவங்க தம்பி பேர்லயும் இவங்க அண்ணன் பேர்லயும் இவங்க பொண்ணு பேர்லயும் எல்லாத்தையும் மாத்தி வாங்கிட்டாங்க. இதனால என்ன மன உளைச்சலாகி என் வண்டி இது கிட்டத்தட்ட என் வண்டி ரீசெண்டா ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கூட வண்டி சீஸ் பண்ணிட்டாங்க. தொழில் முட முடக்கத்தை பயங்கரமா உண்டு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு வாழ்வாதாரத்தை பாதிக்க வச்ச அந்த பொண்ணுடைய கண்ணுக்கு மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி திருமங்கலம் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். கம்ப்ளைண்ட் முடிஞ்சு இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்டுக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த பொண்ணு மாதிரி ஒருத்தவங்க இவ்வளவு கஷ்டப்படுத்தி எங்களை வந்து இவ்வளவு மோசமான நிலைமைக்கு உண்டு பண்ணவங்கள ஏதாவது பெருசா அவங்க வந்து அவங்க தண்டிக்க பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ எங்க அப்பா காலத்துல இருந்து அவங்க இருக்காங்க சார். எங்க அப்பா சமீபத்துல இறந்துட்டாங்க. லாஸ்டா ஒரு ஆறு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கணக்கு வழக்கு பார்க்கும்போது அவங்க தான் அப்பதான் தெரியுது எங்களுக்கு இவங்க அமௌண்ட் இவ்வளவு எந்தெந்த வகையில் எடுத்திருக்காங்கன்றதெல்லாம். அதாவது இல்லாத டிரைவர் கிட்டத்தட்ட நூத்தி எழுபது டிரைவர்ல நான் வந்து இவங்க தான் ஆடிட்டிங் பாக்குறது, சேலரி போடுறது, சேலரி அட்டண்டன்ஸ் போடுறது, எல்லா பொறுப்பும் அவங்க கிட்ட இருந்ததுனால அந்த பொறுப்பு மொத்தமா சேர்ந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இது மாதிரி இந்த மாதிரி திருட்டு வேலை வந்து நானும் டிரான்ஸ்போர்ட்ல எவ்வளவு பேர் எத்தனையோ டிரான்ஸ்போர்ட் இருக்காங்க. இது எல்லா டிரான்ஸ்போர்ட்டுக்கும் பாதிக்குது. இது எல்லாரும் இந்த விஷயத்துல உஷ- உஷாராவே இருக்கணும்னு தோணுது எனக்கு. ஏன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டரை வந்து ஒருத்தர் அழிக்கணும்னு நினைச்சாங்கன்னா இந்த மாதிரி ஒருத்தங்க, அதுவும் பாத்தீங்கன்னா ஒண்ணு, அதாவது அவங்க பேசும்போதெல்லாம் நீங்க நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ அவ்வளோ நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. கடைசியில இவ்வளவு பெரிய அமௌண்ட் இவ்வளவு எடு- எடுப்பாங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல. நான் பார்க்கும்போது அதாவது பாக்குறேன்னா ஒவ்வொரு டிரைவர் பேர்லயும் இல்லாத இல்ல டிரைவர் நான் நூத்தி அறுபது டிரைவர்ல ஒரு வேலையை விட்டு போயிட்டான்னா அவன் பேர்லயும் திருப்பி சார் சார் அவர் ஒர்க் பண்றான்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்தி எல்லாம் சேலரி போட்டுருவாங்க. அட்டண்டன்ஸ் அவங்க பார்த்ததுனால என்னால கரெக்டா கண்டுபிடிக்க முடியல. இப்ப கண்டுபிடிச்சு
சந்தேகம் எப்படி வந்தது உங்களுக்கு? ஏன்னா இது போல ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி.
சார், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சம்மந்தமே இல்லாம ஒரு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஜிபே போகுது சார். நான் கேட்கறேன், எதுக்கு இந்த நாற்பதாயிரம் போச்சுன்னா எனக்கு தெரியல, நான் வந்து ராங்கா அமிச்சிட்டேன்னு சொல்லி ஒரு ஒரு பொய் சொன்னாங்க. அப்புறம் அந்த ராங்கா அமிச்சதை போய் பார்க்கும்போது அவங்க ரிலேஷன் அது அதுக்கப்புறம் அவங்கள செக் பண்ணி என்ன எதுக்குமா இங்க அமிச்சிக்க யாருக்குமே தெரியாமன்னா, சார் எனக்கு தெரியாம போயிடுச்சு அவங்களுக்கு அமௌண்ட் அப்படின்னாங்க. அதுல இருந்து நான் செக் பண்ண சின்ன சின்னதா செக் பண்ண செக் பண்ண இவ்வளவு பெரிய அமௌண்ட் வந்தது. இப்போ நாங்க ஃபுல்லா வந்து ஆஹ், திருமங்கலம் ஸ்டேஷன்ல எல்லாம் கொடுத்ததுல எல்லாமே செக் பண்ணி கிளீனா இதுவரை முப்பத்தி ஏழு லட்சத்துக்கு வரைக்கும் வந்திருக்கு. இது வெறும் நாலு வருஷம் மட்டும்தான். இதுக்கு மேல இருக்கு. நாங்க பதினோரு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இனிமேல் செக் பண்ணாதான் எவ்வளவு இருக்குன்றது தெரியும்.